Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். தற்சார்பு வாழ்க்கை என்றால் என்ன? ஏன் நாம் தற்சார்புடன் வாழ வேண்டும் என்கிறார்கள் மகான்கள். இதனை யாவரும் உணர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. எத்தனையோ பிறவிகள் கடந்து இப்போது மனிதனாக வந்திருக்கிறோம். அப்படி வந்த பிறவியானது இங்கு சார்ந்து வாழ்ந்து பாவ புண்ணியங்கள் செய்து அதற்கொப்பவே மீண்டும் மீண்டும் இறந்து பிறக்கின்றது. இந்த மனித நிலையை கடப்பதற்கு இங்கு எந்த சார்புமின்றி பற்றின்றி பிறவியின் வினையை நீக்கி பிறவிப் பெருங்கடலை கடந்து மரணமில்லா பெருவாழ்வெனும் தகுதியை அடைவதே மனித வாழ்வின் இலக்காக இருக்க வேண்டும். மற்ற விதமான எந்த இலக்குகளும் மனிதனுக்கு முக்கியமல்ல என்றுணர்ந்து வினையின்றி வாழ்ந்து செல்வதுதான் தற்சார்பு வாழ்வு. இங்குள்ள மாய வினை வாழ்வான பாவ புண்ணியங்களை கடந்து ஏக நிலை எனும் தற்சார்போடு வாழ்பவரை காண்பது அரிது. தற்சார்பு வாழ்வை எடுத்துரைத்தாலும் அதை அவமதிக்கும் பக்குவமற்ற மனிதர்களே இங்கிருக்கின்றனர். ஏனெனில் இந்த வாழ்வு ஓர் வினை என்பதையும் இங்கு வந்துள்ள அனைவரும் வினையாளர்கள் என்பதையும் நம்முடைய பிறவி வினை தீர்க்க வந்துள்ளது என்பதையும் உணராததால்தான் அது வேண்டும் இது வேண்டும் என்று பிறரை எதிர்பார்த்தும் சார்ந்தும் வாழ்வதுமாக இருக்கின்றனர். அதனால் மனிதர்களிடம் உணர்வு நிலையானது பெரிய வளர்ச்சி அடையாமல் உணர்ச்சி வயப்படும் வாழ்வே நிலைத்து விடுகிறது. எதிர்பார்த்து சார்ந்து வாழும் சராசரி மனித வாழ்வானது வினை வாழ்வு. மீண்டும் பிறவிப்பிணியில் சிக்க வைத்துவிடும் என்று நினைப்பவர்கள் யார் என்ன நினைத்தாலும் சரி தற்சார்பு நிலையில் இருந்து விடுவார். வினைக்கொப்பவே வாழ்வு நடப்பதை உணராதவர்கள் வினை தருகின்ற புற உலக சாதனையையே பெரும் சாதனையாக கருதுவார்கள். சிலவற்றில் அவர்களின் எதிர்பார்ப்புகள் உடைகின்ற போது வெறுப்பும் கோபமும் உண்டாகும். அதுவும் வினையையே உண்டாக்கும். தற்சார்பு என்றால் நமக்கு என்ன நடந்தாலும் சரி அதனை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருக்க வேண்டும். போலி கௌரவ முகமூடிகளை அவிழ்த்தெறிய வேண்டும்.
இந்த வாழ்வில் விட்டு கொடுத்து பாவ புண்ணியம் அறிந்து செயல்கள் செய்ய வேண்டும். அப்படி இல்லையெனில் வினைக்கொப்ப எந்த பாரபட்சமுமின்றி நம்முடைய முகத்தை மறைத்துள்ள முகமூடிகளை கிழித்து எறிவதுதான் இந்த பேரண்டத்தின் முக்கிய பணியாக இருக்கும். இங்குள்ள எதையும் உணராமல் போலி கௌரவத்தையும் வெறுப்புக்களையும் இடத்திற்கேற்ப ஆளுக்கேற்ப அணிந்து கொண்ட முகமூடியை கிழிப்பதற்கு ஒவ்வொருவரின் வினைகள்தான் காரணமாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் தாங்கள் முன்னிலை வகிக்க வேண்டும் என்பதற்காக அறிந்தும் அறியாமல் செய்த வினையின் முடிச்சுக்கள்தான் அவர்கள் எதிர்கால வாழ்வில் சிக்கலையும் சிரமத்தையும் அனுபவிக்க காரணமாக இருக்கின்றது. அந்த நிலையில்தான் சிலர் தாம் செய்த வினைகள் இன்னதென்று உணரலாம், சிலர் உணராமலும் போகலாம். இங்கு எல்லாமே வினையின் ஊடுகள் என்பதை உணர்ந்து பயணிப்பவர்கள் எந்த செயல் நடந்தாலும் தடுமாற்றம் அடைய மாட்டார்கள். இந்த செயல் ஏன் நடக்கின்றது என்பதை உணர்ந்து சரி செய்து விடுவார்கள். இன்னும் சிலர் வாழ்வின் நிறைவு பகுதி வரையில் எதையும் உணராமல் சார்ந்தே வாழ்ந்து பாவ வினையை அறியாமல் வாழ்ந்து வீழ்வார்கள். மரணம் அடைவதற்கு முன்பு உணர்ந்தாலும் பயனில்லை என்பது அவர்களுக்கு தெரியாது. அது மீண்டும் பிறவிப்பிணிக்கே வழிவகுக்கும். நாம் தற்சார்புடன் பயணிக்கும் போது இவ்வுலகில் நம்முடைய முகத்திற்கு நேரே சிரித்து பேசிவிட்டு முதுகுக்கு பின்னால் கொடூரமாக பேசுவோர் அனைவரையும் உணர முடியும். அந்நிலையில் உண்மை முகமெது, முகமூடியது என்று சுற்றத்தை உணர முடியும். அனுபவசாலிகள் எங்குமே வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, அவர்கள் தங்களின் வலிகளை கடந்து வந்தவர்கள் ஆவர். அவர்களே கூடி வாழ்ந்தாலும் தற்சார்பிலே நிலைப்பார்கள். பட்டை தீட்ட தீட்டத்தான் வைரம் பிரகாசம் தரும். அதுபோன்று வாழ்வில் பெருத்த இன்னல்களை கடந்து வந்தால் மட்டுமே நம்முடைய வினை இன்னதென்று புரியும். அதன் பின்னர் நாம் உணர்ந்து செய்யும் ஆத்மார்த்தமான செயல்கள்தான் நம்முடைய பாவ வினையை தீர்க்கும். அதன் பின்பு இந்த உலக மாயைகள் எதுவும் நம்மிடம் நிலைத்து நிற்காது. இந்த உலக மாயைகளை உணராதவர்கள் ஆத்மார்த்தமான செயல்கள் செய்வது போன்று நடிப்பார்கள். பணம் தீர்ந்துவிட்டால் கொடுத்ததை நினைத்து ஏங்குவார்கள். ஆக மாயையிலே அவர்கள் வாழ்க்கை முடிந்துவிடும். நம்மை விட்டு யார் விலகினாலும் பரவாயில்லை, நாம் எவருக்கும் தடையாக இல்லாமல் நாமே நமக்கான பணிகளை செய்து பிறநலன் பேணி நமக்கான கடமைகளை செய்து வாழ்வதுதான் நமக்கான ஆன்ம வாழ்விற்கான செயல் என்று உணர்ந்து நாம் பயணப்பட வேண்டும். அப்படி வாழ்வதுதான் தற்சார்புடைய வாழ்வாகும். இங்கு பிறப்பெய்திய வினையாளர்களான நாம் நம்முடைய பாவ புண்ணியம் நம்மை தொடர்ந்து வந்துள்ளதை உணர வேண்டும். நம்மை சுற்றியுள்ள சுற்றமான உறவுகள், நட்புகள் அனைத்தும் வினையை தாங்கி வந்தவர்கள்தான். நமக்கான பாதை வேறு, அவர்களின் பாதை வேறு. நாம் கொண்ட பற்றுக்களான கடமைகளை நம்மால் இயன்ற அளவிற்கு சிறப்பாக செய்துவிட வேண்டும். நம்மை அவர்கள் முற்றிலும் புரிந்து கொள்ள முடியாத போதும் கூட நாம் அவர்களுக்கான செயல்களை செய்துதான் ஆக வேண்டும். அதுதான் வினையின் செயல். ஆக நாம் நம்முடைய சுற்றத்தாரிடம் எதையும் திணிக்கக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி வாழ்கின்ற வாழ்வுதான் தற்சார்பு. அதை விடுத்து எதையோ நிரந்தரம் என்று பயணப்பட்டு புத்திசாலிகள் என்று காட்டினாலும் பிறரின் வினையை நாம் நீக்க இயலாது. இங்கு உப்பு தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். ஆக நமக்கான வினையை நீக்க நாம் தான் முயற்சிக்க வேண்டுமே தவிர பிறரை நம் வழியில் வருவதற்கு வற்புறுத்தக்கூடாது. நம்முடைய மனதை நற்சிந்தனையோடு வைத்து அறங்கூறும் நல்லோரின் அருளுரைகளை மதித்து அவ்வழியில் வாழ்வை செலுத்தும் போது நமக்கான வினை படிப்படியாக மறையும். ஆக நாம் முதலில் யாரையும் எதிர்பார்க்காமல் உள்ள துறவுடன் தனித்து வாழப் பழக வேண்டும். அதாவது ஓர் துறவியைப் போன்று அல்ல. இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உணர்ந்து நமக்கான கடமைகள் செய்து பிறர் நலன் பேணி வாழ்வதுதான் துறவு வாழ்வு. அப்படி தூய்மையான அன்புடன் தற்சார்புடன் வாழ்வு இருந்தால் போதும். இந்த வாழ்வில் நாம் பயணிக்கின்ற பாதையில் ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் நாம் தான் பொறுமையுடன் உண்மையுடன் நம் வினையை நீக்க அறச்செயல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த சம்பந்தமும் இன்றி எதுவும் நம்மிடம் வரவில்லை. அதனால் அதன் போக்கில் அதன் பயணத்தில் சென்று பொறுமையுடன் வினையற்ற வாழ்வை வாழ்ந்து செல்ல வேண்டும். அப்படி நம் வாழ்வு அர்த்தமுடையதாக முற்றிலும் தூய்மையானதாக இருந்தால் நம்மிடம் எந்த வினையும் சேராது. தற்சார்பின்றி வாழும் மனிதர்கள்தான் நோயாளிகளாக மனவியாதிகளுடன் வாழ்கிறார்கள். ஏனெனில் பந்த பாசம் பணம் அனைத்திலும் எதிர்பார்த்து அன்பின் பற்றாக்குறை இருப்பதாலே மனநோய் ஏற்படுகிறது, உடல் நோய் ஏற்படுகிறது. ஆக இங்குள்ள அனைவரிடமும் அன்பு பாராட்டுவோம், தற்சார்பான வாழ்வை வாழ்வோம், பிறவிப்பிணியை நீக்குவோம்.
வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.